பல ஆண்டு காலம் தொண்டு செய்தவர்கள் இங்க இருக்கிறவங்க. என்ன இது வந்து ஒன்வே வழி மாறிங்க. இது உள்ள வந்துட்டு திரும்பி போகக்கூடாது. போனீங்கன்னா மதிப்பு மரியாதை இருக்காது. ஒரு தடவை சைவத்துக்குள்ள உள்ள வந்துட்டோம்னா சாகர வரைக்கும் சிவபெருமானுக்கு தொண்டரா இருக்கணும். அப்படி இருந்தால் உங்க வாழ்க்கை ஓங்கி ஓங்கினார் ஓங்கினார் என உரைக்கும் உலகம். உங்களுக்கு தாழ்வு வராது. இருந்து பாருங்க, சிவனடியாரா வாழ்ந்து பாருங்க, அப்ப தெரியும் அதனுடைய சிறப்பு. உண்மை அடியாரா இருக்கணும். நிறைய பேர் இருக்காங்க திருநீரை பூசிட்டு போட்டுக்கிட்டு குறை சொல்லிக்கிட்டு. முதல்ல குறை சொல்றதை நிப்பாட்டணும். யார் குறை சொல்றார்களோ அவங்க தான் குறையுடையவர்கள். தர்மம் செய்ய இந்த மாதிரி நல்ல காரியம் செய்ய முடியாது. சைவத்தை வைத்து பிழப்பு நடத்தக்கூடாது. சைவத்தினால யாருக்காவது தொண்டு செய்யணும். இந்த முற்றோதனால ஏதோ இந்த முற்றோதல திருமுறை பாடிவிட்டு சாப்பாடு மட்டும் போடுவதும் இல்ல, சமுதாய பணிகளையும் செய்கிறோம். அடியாவுடைய வாழ்க்கையை காப்பாற்றுகிறோம். கல்வித்தொகை என்ன வேணும், அவன் குடும்பத்துக்கு என்ன வேணும், அத்தனையும் செய்யறோம். இங்க ஒன்லி இன்கமிங் இல்ல, அவுட் கோயிங் போயிட்டு இருக்கு நிறைய. அப்படி செஞ்சாதான் அங்கிருந்து கொடுப்பான். இறப்பவருக்கு ஈய வைத்தார், ஈபவருக்கு அருளும் வைத்தார், கரப்பவருக்கு கடுநரகம் வைத்தார். தொண்டு செய்யற அடியாரை காப்பாற்றணும். நம்மளால முடிஞ்சதை செய்யணும். அள்ளி தர முடியாட்டா கூட கிள்ளி தரணும். அவன் கொடுக்குறான்பா, சாப்பிடு, நல்லா சாப்பிடுங்க, எங்களால முடிஞ்சதுதான், வாங்க தொண்டு செய்யுங்க, திருமுறைக்கு வாங்க, இல்லாதப்பட்டவங்க வாங்கிக்கிங்க, இருக்கப்பட்டவங்க கொடுங்க, அடியார்கள் நல்லா இருங்க. நேசமுடைய அடியவர்கள் நின்று நிலாவக என்று வாழ்த்தி தரக்கூடிய ஒரு நூறு இருநூறு ஒரு இட்லியும் ரெண்டு வடையும் சாப்பிட்டா சரியா போச்சு. கோயம்புத்தூர்லாம் போனீங்கன்னா காலை உணவு ரெண்டு பேரும் சாப்பிட்டீங்கன்னா எழுநூத்தம்பது ரூபாய் எடுத்து வைக்கணும், ஐநூறு ரூபாய. ஆமா, ஏன்னா விலைவாசி எங்கேயோ போயிட்டு இருக்கு. ஆனா ஒரு சிவனடியாருக்கு ஒருவேளை ஒரு நெல்லிக்கனி அளவு ஒரு தொண்டு செய்தால் உங்களுடைய எல்லா வியாதியும் துன்பமும் தோஷமும் நீங்கும். சத்தியமா சொல்றேன். இதெல்லாம் புராணம் சொல்றது. இதுக்கு நிறைய நான் வரலாறு சொல்ல முடியும், நான் சொல்றதுக்கு நேரம் இல்லை. அது சொல்றார், தொண்டராகி தொடர்ந்து விடாதவர்க்கு அண்டமாளவும் வைப்பராரூரரே. அண்டத்தை ஆள வைக்கிறாரா இல்லையோ, நம்மை முதல்ல ஆள வைப்பார். நம்ம ராஜாவா வச்சிருப்பாரு. அண்டத்தை ஆள்றோங்கிறத உண்மை. அதுக்கப்புறம் என்ன சாமி இங்க சும்மா சொர்க்கம் நரகங்கிறீங்களே, முதல்ல இங்க வாழ்றதுக்கு வழி சொல்லுங்க. அதான் நான் சொல்றேன். இங்க நிம்மதியோட வாழுங்கள். இன்னைக்கு பத்திரிகையில பார்த்து தெரியும் எத்தனை பேர் தன்னை மாய்த்து கொள்ளுகிறான், தற்கொலை பண்ணிக்கிறான், எத்தனை பேர் வாழ்க்கை.